இந்த பையன் இருக்குன்னா அந்த இன்ஸ்டாகிராம் ஒரு அஞ்சாறு மீட்டர் கிடக்காம பார்த்துருங்க. நான் என்ன சொல்றேன், என் செல்லேருந்து எனக்கே ஃபோன் வருது, நூறுலேருந்து ஃபோன் வருது, நூற்றி எட்டுலேருந்து ஃபோன் வருது, ஏழு ஏழு பத்து ஏழுலேருந்து ஃபோன் வருது. நிறைய நம்பர் வச்சுக்கணும்னு வச்சுங்களேன். இது வந்து எனக்கு ஃபோன் வருது, நான் சொல்கிறேன். சில போக்காலமாக என்ன பண்ண முடியுமா, சேட்டை முத்தா இதெல்லாம் பண்ணுறாருன்னு ஏழு பண்ணி போட்டுருக்கான். சேட்டை முத்தா இவ்வளோ பண்ணு ஏழு பண்ணி போறியா இருக்கான். இல்லை நான் ஸ்டேஷனில் கம்மலம் பண்ண ரெடி, நீ ரெடியாக இருக்கல? இல்லை பதிவு போட்டு எடுத்து எடுத்து மண்ணா போய் வழங்காம பார்க்கலாம் ஏற்பட்டானுலாம். இல்லை நான் போய் ஸ்டேஷனில் கமெண்ட் பண்ணலாம், நீ வரல. இல்லை எவன்லாம் திருக்கு வரல ஏற்பட்டா பார்க்கலாம். சும்மா கிடக்க முடியல. சேட்டை முத்துக்கு விரிஞ்சிருக்கு, சேட்டை முத்துக்கு சுரிஞ்சிருக்கு, சேட்டை முத்துக்கு நிமிந்து நிற்கு. எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? சேட்டை முத்துக்கு பெருசா இருக்கு. ஏற்பட்டவங்க இந்த பையன் ஓட்ட முத்துன்னு ஒருத்தன் கிடக்காம பாருங்க. அவன் எடிட் பண்ணி போட்டுருக்கான். ஐயா ஏ பாவி ஏல ஒரு கொத்தனார் கிட்ட நின்று நான் வீடியோ போட்டதுக்கு அவன் இதை என் வாயில வைக்கிற மாதிரி கரெக்டாக எடிட் பண்ணி போட்டுக்க. எதுக்குல எதுக்குல இப்படி எடிட் பண்ணிட்டு கிடைக்க? ஓட்ட முத்து கோட்டா முத்து சூட்டா முத்து இருக்கா? இல்லை ஏன் இப்படி வாரியோ? இல்லை ஒரு இடத்துல அணைஞ்சு கிடங்க. இல்லை என் எங்கிருந்துல வருவியா? இல்லை எப் எனக்கு மட்டுமே இப்படி எடிட் பண்ணி போறீங்களே ஏற்பட்டவங்களா? உங்க வாயை பாருங்க, ஓட்ட ஓட்ட இருக்கா. இந்த பையன் இருக்கிற இந்த குட்டி ராகல் ஒருத்தன் கிடக்க பாருங்க. ஒருத்தன் வளர்த்தியா இருப்பானா, தடியன் தடி போகலாம். இல்லை ஆள் வளர்ந்தா மட்டும் போதால, அறிவு வளரல. சலக்கு புழக்கு தலைவரே சலக்கு புழக்கு உங்க கண்ணுல ஈயத்தை காய்ச்சலாம் ஊத்துன்னு எழுதி போட்டுருக்க. ஈயத்தை காய்ச்சி ஊத்தாத, தாருக்கு தார சாணியை கரைச்சி மூஞ்சில ஊத்து. ஏற்பட்டானே வளர்ந்துருச்சு உனக்கு அறிவு இருக்கல, அறிவு கட்ட ஏற்பட்டா போகலாம். சும்மா காணல குட்டி ராகல் கட்டி ராகல். இந்த ப இந்த இந்த பதிவு யாருக்குன்னா உடச்சிட்டிங்கன்னு ஒரு எரும மாடு எரும மாடு போகலாம். என் அட்ரஸ் போட்டு விட்டதுக்கு கறி சோறு பிரியாணி விடிய விடிய சாராயம் அவசரம் சொல்லி போட்டிருக்க புத்தாண்டுக்கு. சும்மா கிடக்க முடியல. இல்லை எதுக்குல இப்படி வாரா? போகாத மாதிரி நீ அழுது அழுது தொலைச்சின பாரு, கண்ணில் வண்டு அடிச்சிட்டல. இல்லை கண்ணில் வண்டு அடிச்சு ஒரு கண்ணு இவ்வளவுக்கு வீங்கிருக்கல. கண்ணாடி போட்டாலே உண்டா போகாத மாதிரி இப்படி அழுது தொலைச்சிட்டல ஏற்பட்டாங்களா? இந்த பதிவு யாருக்குன்னா தொலைபாலன் ஒருத்தன் கிடக்காம பாருங்க. அந்த தொலைபாலன் எழுதி போட்டிருக்கான், தாலி செயினை பறிச்சுட்டு போனாரு சேட்டை முத்துன்னு எழுதி போட்டான். ஏன்னா தாலி செயினை நான் இதுக்குள்ளே பறிக்க போறேன்? ஏன்னா வேலைங்க போகலாம். தாலி செயினை பறிச்சா நான் எதுக்குள்ள இப்படி இருக்கேன்? இந்த வாட்ட போட்டுக்குள்ளே இருப்பாள். தாலி செயினை பறிச்சாரு, கஞ்சா வித்தாரு, கழுத்தை புடுக்க வித்தாரு. இல்லை இல்லை கள்ளச்சாரம் விற்காருன்னு எழுதி போடுறிய. இல்லை பிளாக்ல சாராயம் வித்தான்னு இந்த வீட்டில் இருப்பாள். வேலைங்க ஏன் வீட்டு முன்னாடி சாக்க ஒரு காரணம் இருக்குமில்ல, விலங்கா போகலாம் சும்மா கிடக்க முடியல. ஏற்பட்டோம் பதிவு இருக்குன்னா சேட்டு முத்து கடப்பாறை காப்பி முத்து இல்லை ஏற்பட்ட போகலாம். சாந்தலட்சுமிக்கு நான் ஒரு டூ இயர் போட்டதுக்கு அவங்க அவங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன். சேட்டை முத்தி உங்க அம்மா உன்னை அம்மா அம்மா வர சொன்னாங்க, நீ அம்மன் பண்ணிக்க வேண்டியதான்ல, இன்னும் எதுக்கு அம்மனமா வரணும்னு எழுதி போட்டுருக்கா? ஏற்பட்டவனே சும்மாவே இருக்க முடியல. இல்லை எதுக்குல இப்படி வாரியோ? இல்லை உங்க வாயில மண்ணாளி போடுறதுக்கு சும்மா கடல சூப்பி முத்து காப்பி முத்து சூப்பி முத்து ஏபி முத்து ஏழாம் காலவனே மண்ணாளி முகர போட்டுருவான் மாமா கண்ணி இப்படி மாமா வேலை பார்த்து ஞானம் ஏற்பட்டவனே. ஆ இன்சாமிகளே இந்த பதிவு யாருக்குன்னா ஸ்டீபன்கிற மெண்டல் போகலாம். இல்லை நான் நேற்று அட்ரஸ் போட்டதுக்கு அதுக்குள்ள குரங்கு பார்சல் பிடிக்கிற மாதிரியே போட்டியா போகலாம். ஸ்டீபன் போகலாம், சும்மாவே இருக்க மாட்டீங்கள. இல்லை கண்ணில் வண்டு அடிச்சிட்டல, கண்ணு ஒரு கை கண்ணு இப்படி இப்படி வீங்கிருக்கல. ஏற்பட்ட போகலாம இப்படி எழுதி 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 போயிட்டு எழுதி கண்ணில் கண்ணாடி ஓட கிறுக்கு போக்கலாம் வரான். கீபன் கீபன் சாவன் கீபன் கீபன் ரீபன் மண்டால் போக்கலாம். உங்க கூட குட்டி ஒருத்தங்க பையங்களா அவன் அந்த போகாம என்ன கடாபாடுபடுத்துறாங்களா? இந்த பைவா இருக்குன்னா சேட்டு முத்து செருப்பு திருடுன்னு இருக்காங்களா அந்த அருமா பாருக்கு. ஏன்னா போகலாம். நான் வீடியோ போட்டதுக்கு ஒரு என் கூட ஜாலரா அடிச்சு படிப்பாரு. அவரை வச்சு வீடியோ போட்டதுக்கு அவரை இருக்க அப்படி அசிங்கமாக எழுதி போட்டுச்சோ. ஏன் சும்மா கிடக்க முடியல. சேப்பு திருட்டு, செருப்பு திருடன், சோப்பு திருடன். இல்லை எதுக்குல வண்டு கண்ணில் அடிச்சு கண்ணு இவ்வளவு வீங்கி இருக்கல. விளங்கா போகலாமா? கண்ணாடி போட வச்சுட்டு இல்லை விளங்கா போகலாமா? அப்படி அழுது எழுது தொலைச்சி சாராய வியாபாரம் பண்ணுறான், கீராய வியாபாரம் பண்ணுறான்னு எழுதி எழுதி போட்டு தொலைச்சிட்டே வேலை விளங்காத போகலாமா? இன்ஸ்டாகிராமில் இந்த பதிவு இருக்குன்னா எல்எல் மாமா திவ்யா புருஷன் சேற்று சேலமணி அப்படிங்கிற ஒரு எடுபட்ட போக்கான பால் கமெண்ட் அடிச்சுக்கான் பாருங்க. கிட்ஸ் ஸ்பீடு எண்ணூத்தி எண்பத்தி எட்டு சேட்டமுத்து சேட்டை முத்து முத்துவேல் அவர்கள் அதிகமாக ஆபாச படம் மாதிரி ரெண்டு கண்ணு தெரியாம போச்சு. எதுக்கு இப்படி ஆபாச படம் பார்க்க பார்த்தீங்களா? ஆபாச படம் நான் எதுக்கு பார்க்க போறேன்? உங்ககிட்ட தான் மாட்டிட்டு நான் தவியா தவிக்க நான் எதுக்கு எப்படி ஆபாச படம் பார்க்க? ரெண்டு கண்ணு தெரியாம போச்சு, மூணு கண்ணு தெரியாம போச்சு, சும்மா கிடக்க முடியல. சீடு இருக்கா இன்ஸ்டாகிராமிலே உங்க ஒரு கதை கேளுங்க. நூற்றி எட்டுக்கு நம்ம தானே போன் பண்ணுவோம். நூற்றி எட்டுல இருந்து போன் பண்ணி ஒருத்தன் பேசுறாங்க. எடப்பட்ட போகலாம் மாதிரி இல்லை எப்படில போன் பண்றியோ? இல்லை நூறுல இருந்து ஒரு இப்போ ஒருத்தன் காலைல போறோம், நூறுல இருந்து போன் வருது, நூறுல இருந்து போன் வருது, நூற்றி எட்டு போன் வந்து. இல்லை எங்க இருந்துல இந்த நம்பர் எடுப்பியோ? ஏன் எடுபட்டா போகலாம் மாதிரி சும்மா கிடக்க முடியல. போன் பண்ணி சொல்றேன், தலைவரே உடம்பு உள்ள உங்க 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 போன் நம்பரே இல்லை எழுதி போட்டுருக்கு. இல்லை எதுக்குல இப்படி எங்க எழுதி போட்டுருக்காங்களே? இல்லை எதுக்கு? இல்ல நூறுல இருந்து யாருக்காவது போன் வருமால? அட ஏற்பட்டவங்களா நூற்றி எட்டுல இருந்து போன் வந்துருக்கலாம், நூறுல இருந்து நூற்றி எட்டுல இருந்து போன் வந்துருக்கு. விளங்காத போகலாமா? சும்மா கிடக்குறேன். துணைப்பால் போகலாம், சும்மா கிடக்க முடியல. இந்த பக்கெட் வாங்கி என்னையும் கொண்டு போட்டு சிகரெட் சோத்துன்னு கீழே அசிங்கமா காட்டிக்கலே இருக்கல. தலைப்பால் பக்கம் சும்மா கிடக்க முடியல. எதுக்குல இப்படி எடிட் பண்ணிட்டு கிடைக்கியோ? இல்லை எடுபட்டா போகலாம் மரம் சும்மா கிடங்கல. விளங்காத போகலாம் மரம். இல்லை எதுக்குல? இல்லை எதுக்கு உங்க பிரச்சனை என்ன? இல்லை என்ன பிரச்சனை உங்களுக்கு? மண்டல் போகலாம் மரம். உங்களால எனக்கு கிறுக்கு பிடிச்சிரும் போக போக போலக்கிறேன். விளங்காத சும்மா கிடக்க முடியல. பையா இருக்குன்னா விமல் மோய்ஸ் எடுத்து போகலாம், சும்மா கிடக்க முடியல. விமல் விமல் போயிடுச்சு. இல்லை எதுக்குல இப்படி தட்டோட எனக்கு பிச்சை எடுக்க வச்சிருக்கா? விளங்கா போகலாம், சும்மாவே இருக்க மாட்டேங்கல. இல்லை என்னல உங்க பிரச்சனை? ஏறிட்டு வந்து சாடிக்கல சின்ன போகலாம் மரம். உங்களுக்கு ஒரு கூட்டமாக கிடப்பணும் எங்க ஏழு வெட்டணும் சும்மா கிடக்க முடியாது. விமல் போயிடுச்சு இருக்க போகலாம், சேத்த மாட்டு போகலாம். இந்த பையன் இருக்குன்னா ஆண்டி வரியின் சேட்டை முத்து. இல்லை எதுக்குல இப்படி சட்டியோடு விட்டுருக்கா? இல்லை எதுக்குல இப்படி எடிட் பண்ணி போட்டு தொலைக்கியோ? இல்லை ஒரு விலங்கா போகலாம் மரம் சும்மா கிடக்க மாட்டேங்கல. இல்லை எதுக்குல இப்படி எடிட் பண்ணி பண்ணி என்னை தொலைச்சி என்னை கேவலப்படுத்தியோ? இல்லை இப்படி போட்டு உடைய ஒரு நாளைக்கு போன் எவ்வளோ போன் வருது தெரியுமா? இல்லை மெண்டல் போகலாம் மரம் சும்மா கிடக்கல. இல்லை ஒரு இடத்துல அணைஞ்சு கிடக்கல. அண்டா போக அண்டா போய் போகலாம் மரம்.
ஏற்பட்டா போகலாம். சும்மா கிடக்க முடியல, சும்மாவே இருக்க முடியல. வேலை காலம். இந்த பையன் இருக்கிற இந்த குட்டி ராகல் ஒருத்தன் கிடக்க வருங்க. ஒருத்தன் வளர்த்தியார் போனா தடியன் தடி போகலாம். இல்லை ஆள் வளர்ந்தா மட்டும் போதால, அறிவு வளரணும்ல. சலக்கு புழக்கு தலைவரே, சலக்கு புழக்கு. உங்க க- க- கண்ணுல ஈயத்தை காய்ச்சலாம் ஊத்துன்னு எழுதி போட்டுருக்க. ஈயத்தை காய்ச்சி ஊத்தாத. தாருக்கு தார கா- சாணியை கரைச்சி மூஞ்சில ஊத்து. ஏற்பட்டானே வளர்ந்துருச்சு, உனக்கு அறிவு இருக்கல. அறிவு கட்டு ஏற்பட்டா போகலாம். சும்மா காணல குட்டி.